நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் திறப்பு விழா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அதிமுக அம்மா பேரவை நகர செயலாளர் ஏஎஸ்எம்பி பரமசிவம் ஏற்பாட்டிலும் தலைமையிலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர செயலாளர் குணசேகரன் கலந்து கொண்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை திறந்து வைத்தார். Normal water, cooling water, heat water குடிநீர்கள் சின்னசேலம் நகரப்பகுதிக்கு வரும்பொழுது மக்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இலவச குடிநீர் தரப்படும் என தெரிவித்தார்கள். நகர அம்மா பேரவை அனைத்து பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஸ்வீட், காரம், கூலிங் வாட்டர் பாட்டில், டீ, வடை என பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார்கள். முன்னாள் எம்ஜிஆர் மன்ற நகர செயலாளர் அறிவழகன் நன்றியுரை ஆற்றினார்.